கோவையில் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மகளிரணி சார்பில் ஆறாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கோவையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தை பெரும் அதிர்வலைக்கு ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணி சார்பில் மாவட்ட மகளிர் அணி தலைவி தீபா பாண்டீஸ்வரி தலைமையில் கல்லூரி மாணவிக்கு நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பழைப்பாளராக மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கையில் சிலம்போடு கண்ணகி வேடமணிந்து பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழகத்தில் பெண்களுக்கு திமுக அரசு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது என கண்டன கோஷங்கள் எழுப்பியும் பெண்களுக்கு தமிழகத்தில் நீதி வேண்டும் என்று பல்வேறு பதாகைகளை ஏந்தியவாறும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜக மகளிர் அணியினர் மற்றும் பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.